ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? இந்த நாளில உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நீங்க அநேக காரியங்களை சோர்ந்து போயிருக்கீங்க இல்லையா? மனுஷனால நடக்காத காரியங்களை தேவன் உங்களுக்கு நடத்தி கொடுக்க போகிறார். அநேக காரியங்களை நம்ம மனுஷனை நம்பி ஏமாந்து போயிருக்கிறோம் அல்லவா? இன்றைக்கு மனுஷனால நடக்க கூடாத காரியங்கள் அனைத்தையும் தேவன் நமக்கு நடத்தி கொடுக்க போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. லூக்கா 18ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். மனுஷனால் கூடாதவைகள் தேவனால் கூடும் என்றால், மனுஷனை நம்பி நடக்காத காரியங்கள் தேவன் நடத்தி காட்ட போகிறார். எந்தெந்த காரியத்திலலாம் மனுஷனை நம்பி நீங்க ஏமாந்து போயிருக்கீங்களோ அந்த காரியத்தை தேவன் இன்றைக்கு வாய்க்க பண்ண போகிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த மனுஷன் எனக்கு உதவி செய்வாரு, இந்த மனுஷன் இந்த காரியத்தை எனக்கு நடத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நீங்க மனுஷங்க மேல அநேக காரியங்களை நம்பிக்கை வைத்து அந்த காரியங்களை அவங்க நடத்தி தருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கீங்க இல்லையா? நடக்கவே இல்லை அந்த காரியங்கள், அப்படித்தானே? இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, மனுஷனை நம்பி நடக்காத காரியங்களை நான் நடத்தி கொடுக்க போறேன், நான் அந்த காரியத்தை உனக்கு வாய்க்க பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் இந்த நாளிலே நம்மோடு கூட தெளிவாய் பேசுகிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாள்ல மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பதை நலம் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தையும் கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலே எந்தெந்த மனுஷனை நம்பி அது நடக்காமல் இருக்கிறதோ அத்தனை காரியங்களையும் தேவன் இந்த நாளிலே உங்களுக்கு நடத்தி கொடுப்பேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஆண்டவரே, இந்த கடன் பிரச்சனையை மாற்றுறதுக்கு இவங்க எனக்கு உதவி செய்யறேன்னு சொல்லியிருக்கிறாங்க, ஆனா இன்னும் அந்த பணம் கைக்கு வரலையேன்னு சொல்லி நீங்க எதிர்பார்ப்போடு இருக்கீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, அந்த காரியத்தை நான் நடத்தி கொடுக்க போறேன், அந்த காரியம் இன்றைக்கு வாய்க்கப்பட போகிறது. ஏன்னா மனுஷன் நம்பி நடக்காத காரியத்தை அவர் நடத்தி கொடுப்பேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார் அல்லவா? அந்த வாக்குத்தத்தங்களை நீங்க பிடித்து ஜெபிக்கும் போது அந்த வாக்குத்தத்தங்கள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறபடியினால், அவர் சொன்னதை செய்யும் அளவு உங்களை கைவிடுவதில்லை என்று சொல்லி இருக்கிறபடியினால ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டாரு. அவர் சொன்னதை நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் அவர் செய்து முடிக்கிற தேவனாய், உங்களை உயர்த்துகிற தேவனாய், உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் அப்படியே மாற்றி போட்டு உங்களுடைய சிறையிருப்பை திருப்பி உங்களை கனப்படுத்துகிற ஒரு பாத்திரமாய் உங்களை மாற்றும்படியாய் கர்த்தர் கடந்து வந்திருக்கிறார். பயப்படாதீங்க. மனுஷனை நம்பி நடக்காத காரியங்கள்ல மேல இன்றைக்கு தேவ ஆவியான ஒரு அசைவாடி அந்த காரியத்தை அப்படியே கைகூடி வர பண்ணுவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் தகப்பனையுமே துதிக்கிற சோதரிக்கிறையா, உங்க நாமத்தை உயர்த்த ஆண்டவரே இந்த நாட்களை நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சப்பா. அப்பா, மனுஷனால் கூடாது என் தேவனாலே கூடும் ஆண்டவரே. இந்த நாட்களை மனுஷனை நம்பி நம்பி வருட கடந்து ஓடிக்கொண்டே இருக்கிறதே, இந்த காரியத்தை தேவன் வாய்க்க பண்ண மாட்டாரா என்று சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இன்றைக்கு இந்த காரியத்தை நீர் வாய்க்க பண்ண போறதற்காய், இன்றைக்கு இந்த காரியத்தை நீர் நடத்தி கொடுக்க போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம் தகப்பனே. இந்த நாள்ல நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. நேர்த்தியாய் நடத்தி இவர்கள் ஒவ்வொருவரை உயர்த்தி நீர் கனப்படுத்தப்படுவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.